மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் ஒரு ஏக்கரை ஒன்று நம்ம பார்க்க வந்திருக்கிறோங்க. இது ஒரு அக்ரிகல் லேண்டு. பார்த்திங்கன்னா கட் ரோடு தார் ரோடு பேஸில் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு காற்றோட்டமான இடம், தண்ணி வசதி நிறைஞ்ச இடம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பாமஸ் வீடு, பண்ணை வீடு, இல்லை வாங்கி போடுறதுக்கு ரீஜேலு, இந்த மாதிரிக்கு ஒரு அருமையான இடம். நண்பர்களே, பக்கத்தில் வந்து ஒரு சென்ட் பார்த்திங்கன்னா 5 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. வீடெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடாக இருக்குது. நசியனூர் டு மேட்டுக்கடை ரோட்டில் இந்த இடம் காடு இருக்குங்க. பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம். நண்பர்களே, இதனுடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2.25 சொல்கிறாங்க. இன்னும் கீழே இறக்கி முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிட்டிங் உட்காந்து பேசக்குள்ள இன்னும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அர்ஜென்ட்டுக்காக கொடுக்குறாங்க. இதை வாங்கி போடுறவங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குது. பாருங்கள், இதுதான் தோட்டம். பாருங்கள், வாங்கி போட்டு ரீசேல் பண்ணுறதுக்கும் ஒரு அருமையான காடு. நண்பர்களே, ஒரு அர்ஜென்ட்டுக்காக கொடுக்குறாங்க. இப்போ தான் விலைக்கு வந்திருக்கு. மிக மிக விலை குறைந்த விலை. ஈரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வரும், 9 கிலோமீட்டர் வரும் சரியாக. அந்த மாதிரி இடத்துல நல்லா காற்றோட்டமான இடம். சுற்றியும் தென்னந்தோப்பு. பாருங்கள், வீடுகள் பாருங்கள், முன்னாடி வீடு இருக்குது, பின்னாடி வீடு, எல்லாமே சுற்றியும் வீடு, பண்ணை வீடு, அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இதுதான் ரோடு. முன்னாடி கிணறு இருக்குது. எல்லா வசதி, தண்ணி எந்த நேரம் தண்ணி வற்றாது, அந்த மாதிரி ஏரியா இதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு பண்ணை வீடு, ஒரு பாமஸ் வீடு, இந்த மாதிரி போடுறதுக்கு உங்களுக்கு அருமையான இடம். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இது போல் இன்னும் பல வீடியோக்கள் வந்து மிக குறைந்த விலையில் நம்ம சேனலில் போட இருக்கோம், பாருங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், மேவரம் 2 மாடி வீடு, சுற்றி நல்லா வீடு நிறைஞ்சு குடியிருப்பு நிறைஞ்ச இடம் தாங்க. நன்றி, வணக்கம்.